Hello everyone, welcome Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பத்திரப்பதிவுத்துறையிலேருந்து ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட் ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ அது மூணு நாளைக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்ன சொன்னாங்கன்னா, சொத்து சம்மந்தப்பட்ட அனைத்து ஆவணங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் ஆன்லைன்லேயே நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம இப்போ டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ சொத்து பத்திரம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் எல்லாமே அதில் இன்க்ளூடிங் ஆகிற ஈஸி முதற்கொண்டு எல்லாமே நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான வழிமுறைகள் அந்த அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் ஸோ நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா சொத்து சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களையும் இனிமேல் ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சிலேருந்தே நம்ம ஆன்லைனில் எடுத்துக்கலாம். அதாவது ஏகபோகமாக ஒரு நூற்றி அறுபது வருஷத்துக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் எதுனாலுமே ஸோ பத்திரப்பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஆன்லைனில் அதோட நகல் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு உண்டான அமௌண்ட்டு நம்ம கட்டணத்தை செலுத்திட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டில் இருந்தபடியே அதோட நகல் வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இமெயில் மூலமாகவோ அல்லது அப்ளிகேஷன் நம்பரை வச்சுட்டோ அதில் மூலமாகவோ நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீடு எண் முந்நூற்றி பதினொன்று, நாள் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த செய்தி வெளியீடை வெளியிட்டிருக்காங்க. ஸோ நிறைய சேவைகளை தொடங்கி வைத்திருக்காங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். ஸோ வணிக வரி மற்றும் பதிவுத்துறை சார்புலலாம் ஸோ பதிவுத்துறை சார்பில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா சார்பதிவாளர் அலுவலகங்களில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்தாம் ஆண்டு முதல் பதிவு செய்யப்பட்ட ஒரு பத்து கோடி ஆவணங்களோட நகலை நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இதில் அப்படியே தேர்டு பேஜுக்கு வாங்க. தேர்டு பேஜுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா சார்பதிவாளர் அலுவலகங்களில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்தாம் ஆண்டு முதல் பதிவு செய்யப்பட்ட பத்து கோடி ஆவணங்களின் சான்றிதழ் நகலை இணைய வழியாக பெறும் சேவையினை தொடங்கி வைத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆன்லைன் மூலமாகவே வந்துருச்சு. அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து ரிஜிஸ்டர் பண்ண எல்லாமே சொத்து சம்மந்தப்பட்ட அனைத்து டாக்குமெண்ட்டுமே. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா பதிவுத்துறை தொடங்கப்பட்டதிலிருந்து, அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சிலிருந்து பதிவு செய்யப்பட்ட பத்து கோடி ஆவணங்கள் தற்போது ஒளிவருடல் செய்யப்பட்டு மைய கணினியில் சேமிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொத்து தொடர்பான எந்த ஆவணத்திற்கும் இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவையான கட்டணங்களை இணைய வழியே செலுத்தி பொதுமக்கள் பெற்றிட வசதி செய்யப்பட்டுள்ளது. அதாவது நமக்கு எந்த டாக்குமெண்ட் வேணுமோ அந்த டாக்குமெண்ட்டை நம்ம ஆன்லைன்லேயே போயிட்டு, அதாவது அதுக்காக ஒரு வெப்சைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போயிட்டு ஸோ நமக்கு தேவையான ஆவணத்தை நம்ம எந்த ஆண்டிலிருந்து நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கான கட்டணங்கள் வந்து நிற்கும். ஸோ நம்ம எவ்வளோ கட்டணம் க பே பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆன்லைன் மூலமாக பே பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இருந்தபடியே அந்த ஆவணத்தை வந்து ஸோ டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா ஒளிவருடல் செய்யப்பட்ட ஆவணங்கள் சேமிப்பதற்கு அதிவிரைவாக மின்னணு கையொப்பமிட்ட சான்றிதழ் நகல்களை பொதுமக்களுக்கு வழங்குவதற்கு ஏதுவாக அதிவிரைவு சேமிப்பு கலன், அதாவது எஸ்எஸ்டி முப்பத்தி ஒரு கோடியே நாற்பத்தொம்போது லட்சம் ரூபாய் செலவில் வாங்கப்பட்டு ஆவணங்கள் சேமிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பத்து கோடி ஆவணங்களும் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்டி, அதாவது அதிவிரைவு சேமிப்புக்கலன்னு சொல்லுவோம், அதுக்காக வந்து முப்பத்தி ஒரு கோடியே நாற்பத்தொம்போது லட்சம் செலவிட்டு இந்த ஆவணங்களை சேமிக்கிறதுக்காக எஸ்எஸ்டி வந்து வாங்கியிருக்காங்க. ஒளிவருடல் செய்யப்பட்ட ஆவணங்களை சேமிப்பதற்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டலி சைனடு, அதாவது மின்னணு கையொப்பமிட்ட சான்றிதழ் நகல்களை பொதுமக்கள் வாங்குவதற்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எஸ்எஸ்டி முப்பத்தி ஒரு கோடி போட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா மின்னணு கையொப்பமிட்ட சான்றிதழ் நகலை பொதுமக்கள் H T T P S colon double slash T N reginet dot G O V dot in என்ற இணையதளம் மூலம் நம்ம சேவையை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா உயில் ட்ரஸ்ட் ஆவணங்களின் நகல்கள் சரியான நபர்களுக்கு அவரின் அடையாள விவரங்களை சரிபார்க்கப்பட்டு சார்பதிவாளர் அலுவலகங்களில் மைய கணினியிலிருந்து சம்பந்தப்பட்ட நபருக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உயில் ட்ரஸ்ட் இந்த ரெண்டு ஆவணம் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டைரெக்டாக சார்பதிவாளர் ஆஃபீஸ், அதாவது சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் தான் நம்ம வந்து இதை வாங்க முடியும். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான நபர் தானே அவங்க அப்படின்னு சொல்லிட்டு உயிலாக இருக்கட்டும் ட்ரஸ்ட்டாக இருக்கட்டும் ஃபார்ம் பண்ணவங்க அவங்க கம்பல்சரி போகணும். ஸோ அவங்க போனால் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சரியான நபராக அடையாளம் கண்டுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க அந்த மைய கணினியிலிருந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டுக்கு மட்டும்தான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா T N reginet dot G O V dot in அந்த வெப்சைட்டில் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தவுடன் பொதுமக்கள் சொத்து தொடர்பான எந்த ஒரு சான்றிதழ் நகல்களுக்கும், அதாவது இதில் அந்த சான்று இந்த சான்றுன்னு எதுவுமே சொல்லல, அனைத்து சான்றிதழுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த வெப்சைட்டில் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு செல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சாம் ஆண்டு முதல் பதிவு செய்யப்பட்ட பத்து கோடி ஆவணங்களின் நகல்கள் உலகின் எந்த ஒரு மூலையில் உள்ள பொதுமக்களுக்கும் கிடைக்கும் வண்ணம் வழிவகை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எங்கேருந்து வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம் டிஎன் ரெஜினெட் டாட் காமில். ஸோ இதற்கான நடைமுறைக்கு வந்தவுடன் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இனிமேல் அது சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸே நம்ம போக தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது சம்மந்தமான ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.